ஐயோ மான்சி, சீக்கிரம் வா. அட, உனக்கு வயசு அதிகமாக அதிகமாக நீ மேக்கப் போடுற டைமும் அதிகமாயிட்டே இருக்கு. நீ வயசுக்கு வந்த பசங்களோட அம்மாமா, இந்த வயசுல உனக்கு இவ்வளோ அலங்காரம் மேக்கப்லாம் தேவையா?
நாட்டாம, இந்த உலகத்துல ஒரு சில பொம்பளைங்களுக்கு மட்டும்தான் இந்த அதிர்ஷ்டம் கிடைக்கும். அந்த கடவுள் என்னைக்குமே இளமையா இருக்கணும்னு ஆசீர்வாதம் பண்ணுவாரு. பசங்களோட வயசு எவ்வளவு ஆனா என்ன, நம்ம இளமை மட்டும் குறையாது. அப்புறம் அவங்கள ஒருத்தி தான் நான். இப்போ இந்த அதிசயமான விஷயத்த மனசுல வச்சுக்கிட்டு நான் எப்பவும் என் இளமைய காப்பாத்தி வச்சுக்கணும் இல்ல?
வயசானாலும் இந்த பேச்சுக்கெல்லாம் எந்த குறைச்சலும் இல்லை.
சொல்லிடுவா மாமா, நீங்க அத்தைக்கு வயசாயிடுச்சுன்னு சொன்னத? மாமா
ஏ meera, நீ வந்துட்டியாமா? வா வா, உள்ள வா.
வணக்கம் மாமா.
வணக்கம்மா, நல்லா இரு. என்னோட பெண் சிங்கம், நீ எவ்வளோ வளர்ந்துட்டம்மா.
நான் இப்போ உங்களையும் கௌசல்யா அக்காவையும் பார்த்துட்டு போலான்னு வந்தேன்.
ரொம்ப நல்ல வேலை பண்ணம்மா. ஆனா அம்மா, கௌசல்யா எங்கேயோ போயிருக்கா, வீட்டுல இல்லையே. ஆனா நீ பாண்டிய பார்த்துட்டு போ, இங்கதான் எங்கேயாவது இருப்பான்.
அது மாமா, நான் வந்ததுல இருந்தே பாண்டி கிட்ட தான் மோதிக்கிட்டு இருக்கேன்.
அப்படியா?
ஆமா, உண்மைதான்.
என்னாச்சு?
அது அது ஒன்றும் இல்ல. நான் என்ன சொல்ல வந்தேன்னா, நீங்க இந்த ஊரோட நாட்டாமல்ல, அப்புறம் ஏன் பாண்டியை எப்படிலாம் செய்ய விடுறீங்க?
என்னம்மா செய்ய விடுற?
அந்த பாண்டி கடவுளோட பெயர் சொல்லி நடு ரோட்ல ஸ்டேஜ் போட்டு வச்சிருக்கான். இப்போ நான் என்ன சொல்ல வந்தேன்னா, ஸ்டேஜ் போட்டுதான் ஆகணும்னா ஊர்ல நிறைய இடம் இருக்கு, அங்க எங்கேயாவது போட்டுக்கலாமே. நடு ரோட்ல மக்களுக்கு பிரச்சனையாவே இருக்கு.
அம்மாடி, பாண்டி ஒவ்வொரு வருஷமும் அந்த பூஜையை நடத்துவாமா, ஸ்டேஜும் ஒவ்வொரு வருஷமும் அங்கதான் போடுவான். இங்க பாருமா, இது வரைக்கும் யாரும் என்கிட்ட வந்து அவங்களுக்கு பிரச்சனையா இருக்குன்னு புகார் கொடுத்ததே இல்லை. அப்புறம் நம்ம ஊர் மக்கள் எல்லாருமே அந்த தாயை தரிசிக்கிறதுக்காக பக்தியோட அங்க வருவாங்க.
மாமா, உங்களுக்கு தெரியும்ல அவங்க ஏன் புகார் கொடுக்கலன்னு? முதல் விஷயம், நீங்க இந்த ஊரோட நாட்டாம, அப்புறம் பாண்டி உங்களோட பையன். அப்புறம் ரெண்டாவது விஷயம், இந்த பாண்டியும் ஃப்ரெண்ட்ஸும் சேர்ந்து ரொம்ப அராஜகம் பண்ணிட்டு இருக்காங்க. அதால இந்த
ஏய் meera, ஒரு நிமிஷம்.
அத்தை, நீங்களும் இங்கதான் இருக்கீங்களா? நான் பார்க்கவே இல்ல. வணக்கம் அத்தை.
வணக்கம்லாம் இருக்கட்டும். இப்ப நீ என்ன பேசிட்டு இருந்த? என் பையன் பாண்டி மக்கள் கிட்ட அராஜகம் பண்ணிட்டு இருக்கானா? அவன் என்ன பெரிய ரவுடியா? இத பாருங்க, இது வரைக்கும் இந்த ஊர்ல என் பையனை யாருமே கை நீட்டி பேசுனது கிடையாது. அப்புறம் அந்த தாயோட பூஜைக்கும் யாரும் மறுப்பு சொன்னதே கிடையாது. நேத்திக்கு முளைச்ச காளான் வந்தது என் பையன் விஷயத்த பேச ஆரம்பிச்சிட்டா, துரத்த ஆரம்பிச்சிட்டா. ஏன் எதுவும் பேச மாட்டேங்கிற? என் பையன் உனக்கு ரவுடி மாதிரி தெரியறானா?
பாண்டி யாரு, எப்படிப்பட்டவன், என்ன வேலைலாம் செய்வான்னு உங்களுக்கு என்னை விட நல்லாவே தெரியும். நான் இப்ப என்ன சொல்ல வந்தேனா, எனக்கு தப்புன்னு பட்ட விஷயத்த சொன்ன அவ்வளவுதான். மாமா, நீங்க நாட்டாம தானே? ஒருவேளை நீங்க சொன்னீங்கன்னா அவங்க ஸ்டேஜ வேற இடத்துல போடுவாங்கல்ல, அதனால.
இல்லம்மா, என்னால அப்படி பண்ண முடியாதுமா. நீ பாரேன், இத்தனை வருஷமா அதே இடத்துல தான் அந்த தாயோட பூஜையை பண்ணிட்டு இருந்தாங்க. இப்போ அதுதான் அதுக்கான சரியான இடம்னு ஆயிடுச்சு. இப்போ ஒருவேளை நானே போய் அந்த ஸ்டேஜ் அங்கிருந்து எடுக்க சொன்னாலும் பிரச்சனை ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குமா?